நம்ம வீட்டுக்கு வந்திருக்க புதிய விருந்தாளியை வரவேற்று அவர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தரத்துக்கான முதல் படிதான் பிறப்பு சான்றிதழ். ஆனா இந்த பிறப்பு சான்றிதழை பெறும்போது நாம செய்யற ஒரு சின்ன சின்ன தவறுகள் கூட அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துல பல பிரச்சனைகளை உருவாக்குறதா அமையுது. இந்த பிறப்பு சான்றிதழை வாங்கும்போது நாம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், தவறுகள் எங்கெங்கெல்லாம் நடக்குது, இதை எப்படி சரி செஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலி நம்ம விரிவாகவும் விரைவாகவும் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். 1969ஆம் ஆண்டு இந்த பிறப்பு இறப்பு சட்டத்தின்படி ஒரு குழந்தை பிறந்தா பிறந்ததுல இருந்து 21 நாளுக்குள்ள பிறப்ப அரசு பதிவேட்டுல பதிவு செய்யறது கட்டாயம். குழந்தையோட பேரை முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட பேரை வந்து நம்ம அரசு பதிவேட்டுல பதிவு செய்யறது கட்டாயம். அப்படி பதிவு செய்யும் போது நாம என்ன பேரை தேர்வு செஞ்சிருக்கோமோ அது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வந்து செக் பண்ணிக்கணும். குழந்தையினுடைய பெயரை மாத்த போறோமா இல்ல இந்த பேர் தான் உறுதியா தொடர போதா அப்படின்றத முதல்ல நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் குழந்தையினுடைய பெயரு தமிழ் அப்புறம் இங்கிலீஷ் ரெண்டுத்திலுமே எழுதி பார்க்கணும். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாம பிறப்பு சான்றிதழ்ல குழந்தையினுடைய பேரு பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்யும் போது இனிஷியல் முன்னாடி பின்னாடி போடுறதா இல்ல அப்பா பேரை தொடர்ச்சியா எழுதுறதா. இப்போ தினேஷ்குமார்னு குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், அப்பா வர பேர் வந்து முனுசாமின்னு வச்சுப்போம். தினேஷ்குமார் முனுசாமின்னு பேர் போட போறோமா, இல்ல தினேஷ்குமார் எம்னு போட போறோமா, இல்ல எம் தினேஷ்குமார் போட போறோமா அப்படிங்கறத நம்ம உறுதியா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பர்த் சர்டிபிகேட்ல பேர் பதிவு பண்ணோம் அப்படின்னா எதிர்காலத்துல அந்த குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ்ல பிரச்சனை வராது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஒருவேளை நீங்க பேர் வச்சுட்டீங்க, வச்சதுக்கு அப்புறமா தினேஷ்குமார் இருக்கிறதுல தினேஷ் மட்டும் போதும், குமார் வேண்டாம்னா நீக்கல் பண்ணிக்கலாம், அதை திருத்தம் செஞ்சுக்க முடியும். ஆனா தினேஷ்குமார்ன்ற பேரை முற்று முழுதா வேற பேரா மாத்த போறோம் அப்படின்னா அது நடைமுறையில சாத்தியம் இல்லை, அது மாத்தவும் முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப சமீபத்துல கொடுத்திருக்க அறிவிப்புகள்லாம் நமக்கு சொல்லுது. அதனால ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி குழந்தையினுடைய பெயரை சரியா உறுதிப்படுத்திக்கிட்டு ஸ்பெல்லிங் எல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா பேர் பதிவு செய்யறதுன்றதுதான் சரியான வழி. அதை கடைபிடிங்க, அப்பதான் பிரச்சனைகள் வராது. சரியா? இது ஒண்ணு. ரெண்டாவது, குழந்தையினுடைய அப்பா அம்மாவோட பேரு. அப்பா அம்மா பேரு நம்ம நடைமுறையில பயன்படுத்திட்டு இருக்க Aadhaar card, voter ID, driving licence இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து செக் பண்ணுங்க. அம்மா அப்பா கூட என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, நம்மளுடைய 10th 12th mark ஷீட்ல ஒரு பேர் இருக்கும், ஆதார் கார்டுல ஒரு பேர் இருக்கும். நீங்க என்ன பண்ணணும், 10th 12th mark ஷீட்ல இருக்க மாதிரி ஆதார் கார்டை மாத்துங்க. ஆதார்ல இருக்க மாதிரி குழந்தையினுடைய பர்த் சர்டிபிகேட்ல பேரை பதிவு பண்ணுங்க. அது அப்பா பேரும் சரி அம்மா பேரும் சரி ஒரே மாதிரி பதிவு பண்ணுங்க. அப்பதான் எதிர்காலத்துல பிரச்சனைகள் எதுவும் அந்த குழந்தைக்கு வராது. நீங்களும் இது சம்பந்தமா அங்க இங்கன்னு ஓட வேண்டிய அவசியமும் இருக்காது.
மூணாவது அட்ரஸ். இப்ப நீங்க பிறப்பு சான்றிதழ்ல என்ன அட்ரஸ் கொடுக்க போறீங்கன்றத உறுதிப்படுத்திக்கோங்க. அந்த அட்ரஸ் தான் அப்போ நீங்க கொடுக்க போற அட்ரஸ் வந்து ஒண்ணு வந்து நீங்க இப்போ டெம்பரரியா இருக்கிற அட்ரஸ், இன்னொன்னு பர்மனன்ட் அட்ரஸ். ரெண்டு அட்ரஸுமே பிறப்பு சான்றிதழ்ல பதிவு பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நீங்க இப்போ தற்காலிகமா ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு ஊர்ல ஒரு சொந்த வீடு இருக்குன்னா சொந்த வீடு அட்ரஸை பதிவு பண்ணுங்க. தற்காலிகமா வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னா அந்த வாடகை வீட்டு அட்ரஸையும் பதிவு பண்ணுங்க. இல்லைங்க எனக்கு சொந்த வீட்டுல இல்ல, நான் ஒரே முகவரி தான் வாடகை வீட்டுல இருக்கேன், அப்பப்ப மாறிக்கிட்டே இருப்பேன்னா அந்த முகவரியை பதிவு பண்ணுங்க. அதை சரியா பதிவு பண்ணுங்க. ஓகேவா? இதுல எதுவும் குளறுபடி இல்லாம பாத்துக்கோங்க. இந்த அட்ரஸ் வந்து அப்பாவுடைய ஆதார் கார்டுலயோ இல்ல அம்மாவுடைய ஆதார் கார்டுலயோ இருக்கிற மாதிரி ஒத்து போற மாதிரி பாத்துக்கோங்க. இதுதான் மிக மிக முக்கியமான விஷயம். இப்ப இந்த 3 பேராமீட்டரும் பாத்துட்டோம் இல்லையா? இதுல நாலாவது ஒரு பேராமீட்டர் என்னன்னா பிறந்த தேதி, நேரம். பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் நேரம் வராது, தேதி மட்டும்தான். தேதி மருத்துவமனை தான் பெரும்பாலும் பிறக்கிறதுனால மருத்துவமனையை சரியா கொடுத்துருவாங்க. இருந்தாலும் ஒரு வாட்டி அந்த டேட் ஆஃப் பர்த் சரியா இருக்கான்றத பாத்துக்கோங்க. இவ்வளவுதான் விஷயம். இது எல்லாமே சரியா இருக்கு, சரியா கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாம பிறப்பு சான்றிதழ் பதிவிறக்கம் செஞ்சு அதுக்கப்புறம் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்ப சமீப காலத்துல குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் இருந்தா மட்டும்தான் நீங்க ஸ்கூல்ல அட்மிஷன் போட முடியும், ஆதார் கார்டு எடுக்க முடியும், பாஸ்போர்ட் வேணா பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு, அப்புறம் குழந்தையோட எதிர்காலத்துல அவங்க அரசு சார்ந்த வேலைக்கு போறாங்கன்னா இது எல்லாத்துக்குமே பிறப்பு சான்றிதழ் தான் அடிப்படையா இருக்கு. இப்போ ஆதாரனுடைய ஆணையம் அந்த தலைமை நிர்வாக அதிகாரி புவனேஷ்குமார் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. என்னன்னா இனி வரும் காலங்கள்ல பர்த் சர்டிபிகேட்டை வச்சுதான் ஆதார் கார்டு குழந்தைங்களுக்கு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறதா, ஆனா குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்டும் அப்பா அம்மாவோட ஆதார் கார்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல என்ன ஆகுதுன்னா அம்மா அது ஒரு வாட்டி ஆதார் எடுக்கலாம், அப்பா ஆதார் கார்டு வச்சு ஒரு வாட்டி ஆதார் எடுக்கலான்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா பிறப்பு அந்த பர்த் சர்டிபிகேட் இருக்குல்ல, அந்த நம்பரையும் சேர்த்து அதை லிங்க் பண்றதுனால ஒரே ஒரு வாட்டி தான் ஆதார் கார்டு எடுக்க முடியும். அவங்க 5 வயசு கடந்திருந்தா போது அந்த ஆதார் கார்டுல பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த பிறப்பு சான்றிதழை பொறுத்த வரைக்கும் இதுல நம்ம திருத்தம் செய்யணும் அப்படின்னா யார் அணுகணும், இதுல பதிவு செய்யணும் அப்படின்னா யார் அணுகணும் அப்படிங்கிறத நம்ம ஆபீஸ் போய் தெரிஞ்சுப்போம். இவரு எங்க வீட்டு செல்லப்பிராணி தீரா. மேடம் அலுவலகம் போய் பேசுவோம். நம்ம எங்க விட்டோம்? எங்கெங்கெல்லாம் போய் திருத்தம் செய்யலாம் அப்படின்னு. உங்க பிறப்பு சான்றிதழ், குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் இருக்குல்ல, அந்த பிறப்பு சான்றிதழ் நீங்க ஒரு வேளை பதிவு பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுல கீழே சைன் பண்ணிருப்பாங்க, அதை பாருங்க. கிராம நிர்வாக அலுவலர் அப்படின்னா இந்த கிராமப்புறங்கள்ல விஏஓன்னு சொல்லுவாங்க, பிறப்பிறப்பு பதிவாளர். அந்த பவர் வந்து அவர்கிட்ட தான் இருக்கு, அவர்கிட்ட பதிவு பண்ணலாம், திருத்தங்கள் இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி புதுசா பேர் பதிவு பண்ணணும்னாலும் கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போய் நம்ம தகவல் சொன்னா போதும். அவர் ஒரு படிவம் கேட்பாரு. அந்த படிவம் பூர்த்தி பண்ணி கொடுத்தோம்னா பேர் வந்து பதிவு பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் வந்து பிறப்பு இறப்பு செயலாளர் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனை இருக்குன்னா மருத்துவமனை சுத்து வட்டாரத்துக்கு ஒரு பிறப்பிறப்பு செயலாளர் இருப்பாரு, அவரை பார்த்து பதிவு. அப்புறம் நகராட்சி ஆணையர் அப்படின்னு சொல்லி அவங்க கையெழுத்து இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நகராட்சி இருக்கு இல்லையா, அங்க போய் நம்ம தகவல் சொல்லி அங்க ஒரு படிவம் இருக்கும், அதை பூர்த்தி பண்ணி கொடுத்தோம்னா அங்க அவங்க கையெழுத்து போட்டு அந்த பிறப்புச் சான்றிதழ் வாங்கிக்கலாம். இவ்வளவுதான். இது போக சென்னையில பிறந்தவங்களுக்கு பிறப்பு சான்றிதழை எப்படி எடுக்கிறது நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம். எப்படி திருத்தம் செய்யறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருக்கோம். அந்த காணொலி எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். சென்னை, அப்புறம் சென்னையை தவிர பிற மாவட்டங்களை பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி இந்த வெப்சைட்டே பாத்தீங்கன்னா 3 வெப்சைட் இருக்கு. 3 வெப்சைட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இங்க லிங்க் கொடுக்கலையே, லிங்க் சொல்லுங்க, வெப்சைட்டோட பேர் சொல்லுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணுங்க, அதுல வரிசையா எல்லா வெப்சைட் இருக்கும். அது போக இந்த பிறப்பு சான்றிதழ் பத்தி நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம்ல வீடியோ, அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கருத்து, ஏதாவது சந்தேகம் இருந்தா மட்டும் கமெண்ட்ல கேளுங்க. எல்லா விஷயத்தையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். என்னன்னா, குழந்தை பிறந்ததுல இருந்து 21 நாளுக்குள்ள அந்த பிறப்பை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு அதிகபட்சமா வந்து 15 வருஷம். இந்த 15 வருஷம் எது கொடுக்குறாங்க அப்படின்னா, பேர் திருத்தங்கள் ஏதாவது செய்யலாம் அப்படின்னா அந்த 15 வருஷத்துக்குள்ள பண்ணணும். அந்த 15 வருஷத்தை கடந்துட்டோம் அப்படின்னா பண்ண முடியாது. இப்போ சென்னை மாதிரியான பகுதிகளில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆன்லைன்ல பேர் திருத்தம் செய்யறது வந்து ஒரு 5ல இருந்து 7 வருஷம் வரைக்கும் அந்த லிமிட் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்குள்ள நம்ம ஆன்லைன்ல பண்ணிக்க முடியும். அதை கடந்துட்டோம் அப்படின்னா நேர்ல போய், நான் சொன்னேன் இல்லையா, அரசு அலுவலகத்துக்கு போய் நம்ம பதிவு செய்யற மாதிரி தான் இருக்கும். அதுவும் அதிகபட்சம் 15 வருஷம் தான். 15 வருஷத்துக்கு மேல போனா கட்டாயமா செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுல ஒரே ஒரு ரிலாக்ஸேஷன் உண்டு. இப்போ கவர்மெண்ட் வந்து பழைய பதிவேடுகள்லாம் வந்து திரும்ப வந்து மறுசீராய்வு செய்யறோம். இப்ப யாராவது உங்களுக்கு வந்து பேர் சேர்க்கணும் இல்ல பேர் திருத்தம் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு காலகட்டம், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த நேரத்துல இந்த 15 வருஷத்துக்கு மேல ஆனவங்க, 20 வருஷம் 30 வருஷம் ஆனவங்களாம் கூட பதிவு பண்ணிக்க முடியும். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு பதிலாக தான் இந்த காணொலி. நிச்சயமா இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரியான காணொலிகள் தொடர்ந்து நீங்க பார்க்கணும், இந்த மாதிரி தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.